சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
இந்தாங்க.
என்ன பொக்கேவா? கொஞ்சம் விட்டா மலர் வளையமே வச்சிருவீங்களே.
இன்று நம்மோடு நடிகை விஜயலட்சுமி அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு விவாதிக்கலாம்.
ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றான்டா. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடந்த ஒரு ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் சீமான் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது.
பாரு, அவன பாரு, தப்பு செஞ்ச மூஞ்சி பாரு.
பாவி, இப்படி அசிங்கப்படுத்திட்டானே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கத்துன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
சார் சார், அடிக்கிறது அடிக்கிறீங்க, இந்த பக்கமா அடிங்க சார்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான்.
குறிப்பா உங்களை பற்றி என்ன சொல்றாருன்னா, ஒரு பொம்பளைய கூட்டு வந்து 15 வருஷமா என்ன அவமானப்படுத்தணும்னு நினைச்சீங்க.
உன் புருஷன் பேர் என்ன?
சீமான்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு.
அதுக்கு பிறகுதான் எனக்கு வந்து பெண்கள் ஃபேன் ஃபாலோயர்ஸ் வந்து அதிகமானுச்சு.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்கய்யா.
ஒரு சிடுமூஞ்சி சீமான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்கிட்டயும் ரொமான்ஸ் இருக்குடி அப்படின்னு அதுக்கு பிறகுதான் பெண்கள் அதிகமாக என்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சீமான் பேசியிருக்கிறாரு.
வேற என்ன சொல்றது, என் வாயில இன்னும் நல்லா வந்துடும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எதுக்கு கேட்டீங்க? ஓ, அதுக்கு தான் ஆசைப்பட்டு பண்ணிட்டு இருக்கா, என்ன பண்றது?
அதான் நான் உடனே ஒரு வீடியோ போட்டு ஒரு பயங்கரமா திட்டி ஒரு வீடியோ கொடுத்தல.
செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். 46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த, கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தேன்.
ஏன்னா இப்ப சீமானோட விஷயத்துல அவர் இந்த பேட்டியை பார்த்தாருன்னா நல்லா இருக்கும், இல்ல சீமானோட மனைவி கயல்விழி பார்த்தா நல்லா இருக்கும்.
நோ, என் சுயமரியாதை என்ன ஆகிறது?
டேய், பச்சை தண்ணியை குடிச்சுட்டு பல்லு ஊத்துற வேலையெல்லாம் விடுங்கடா.
சீமான் வந்து எவ்வளவு கேவலமான ஒரு மனுஷன் அப்படின்றது தான் அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு தான் நான் அந்த வீடியோவை நான் வந்து கொடுத்தேன். ஏன்னா
தம்பி, நான் யாரு?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல.
இது ரொம்ப ஒரு சீரியஸா 15 வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. அது சும்மா ஏதோ ஒரு வந்து ஏதோ ஒரு திருட்டுத்தனம் ஆயிடுச்சு அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு கேஸ் கூட கிடையாது.
இன்ஸ்பெக்டர், நீங்க எதிர்பார்த்த காரசிங்க ஏசி நான் தான். அந்த பொண்ணை கெடுத்து சின்ன பின்னமாக்குனது நான் தான்.
நான் ஒரு பொண்ணு 15 வருஷமா சீமானை நம்பி சீமான் தான் என் வாழ்க்கை நினைச்சிருந்ததுக்கு வந்து இப்போ அவர் பண்ணிட்டு இருக்கிற டீலிங் எப்படி இருக்குதுன்னா எனக்கு வந்து இது ரொம்ப அசிங்கமா இருக்கு.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா. பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில.
அவர் அன்னைக்கு மேடையில சொல்லும் போது எது உண்மை அப்படின்னு எனக்கு சீமான்ட்ட கேட்கணும்னு இருக்கு. இல்லாட்டி கைல்வெளியே பார்த்துட்டு இருந்தாருன்னா கயல்விழி கிட்ட கேட்கணும்னு இருக்கு.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
உன் புருஷன் எதைதான் உண்மை புருஷன், அவங்க புருஷனோட ஒரு மோகம். ஏன்னா எனக்கு போது போதும்னு ஆயிடுச்சு.
காதல கட்டதான் பரவாயில்லையா நினைச்சா இப்ப கண்ணுல பாக்குறது அதை விட கொடுமையா இருக்கு.
ஆடியோல சொல்றார் சாட்டை துரைமுருகன் கிட்ட, அந்த பெங்களூர்காரிய நான் பேசிக்கிறேன்றார். பேசி இதை வந்து பிரச்சனை ஆகிறது வேண்டாம், இப்ப வந்து இந்த கையில கால்ல விழுந்து அது வந்து நிறுத்துனாங்க.
என் சின்ன வயசுல பொள்ளாச்சி சந்தையில ஊர்ல இருக்கிற அத்தனை கவுண்டர்களுக்கு அல்வா கொடுத்துட்டு கலெக்டர் பேரன்னு சொல்லி மந்திரி கார்லயே மெட்ராஸ்க்கு வந்து விட்டானா. இப்ப என்னையே நீ செருப்பால அடிச்சுட்டல்ல.
ஆளுங்கட்சி மேல சும்மா வீண் பழி போட்டுக்கிட்டு அவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படின்றார். அதனால சால்வ் ஆகுது. என்கிட்ட ஒரு பேச்சு, மேடையில ஒரு பேச்சு.
அதான் என் லட்சியம் ஆஃப் இந்தியா.
எது அடுத்தவனை ஏமாத்துறது ஒரு லட்சியம், கூட துணைக்கு இந்தியா வேற சேர்த்துட்டியா? லட்சியமோ லட்சியம்டா சாமி.
அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இந்த மாதிரி எனக்கு என் பேரை கெடுக்கிற அந்த பொம்பளை அந்த பொம்பளை நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரே ஒரு கேள்வி சீமான் கிட்ட, சீமானோட மனைவி கிட்ட தெரியப்படுத்தணும்னு இருக்கு.
அரசன் இன்று கொல்லுவான், தெய்வம் அன்றே கொல்லும். அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க.
போன வருஷம் யார் கூப்பிட்டாங்க சீமான? நான் கூப்பிடவே இல்லை. மதுரை செல்வம் வச்சு சீமான் ஏன் வந்தாரு? அவர் என்ன சொன்னாரு?
என்ன இது?
சோசியல் மீடியால நீ பேசிட்டு இருக்கிறது வந்து திமுக காரங்க கண்ணுல பட்டுட்டு இருக்கு. ஏன் மானம் போகுது? தயவு செஞ்சு என்னோட ரகசியங்கள்லாம் வெளியில சொல்லாத. நான் வந்து உனக்கு 50,000 ரூபாய் கொடுத்து மாசம் மாசம்
அதுக்கு கலங்க வந்துடாம பாத்துக்கமா.
எனக்கு கலங்க வந்துருச்சு.
ஆமா வந்துருச்சு வந்துருச்சு. என்ன பண்றது, நீ அவசரப்படாத. நான் என் ஃப்ரெண்டு.
அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
சொல்லிக்கோ. இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
என்ன நீ வந்து பெங்களூர்ல, ஏன்னா கைல்வேலி குடும்பம் அங்க இருக்கு, சென்னை வர வேண்டாம், நீ வந்து பெங்களூர்ல இரு, நான் வந்து உன்னைய பெங்களூர்ல பாத்துக்கிறேன் அப்படின்றதுதான் அவர் பேசினார்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? அவங்க
இப்ப நீங்க தானே பேசுனீங்க, மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க மாசம் மாசம் 50,000 ரூபாய் எனக்கு வங்கியில போட்டிருக்கிறீங்க, அதெல்லாமே நீங்க போலீஸ் விசாரணையில ஒத்துருக்கீங்கல்ல.
எனக்கு வர கோவத்துக்கு உனக்கு விஷத்தை வச்சு கொல்றேன் பாரு.
விளையாட்டா சொல்றா, விளையாடிடுவாளோ?
ஆமா தானே. அப்ப வந்து வீடியோஸ் நான் கொடுத்திருக்கேன், இதெல்லாம் நடந்திருக்கு. அப்புறம் மதுரை செல்வம் வந்து வீடியோஸ் வாங்கிட்டு சீமான்ட்ட போய் கொடுத்துருக்கான். சீமான் பேசுனதை என்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
அப்புறம் இந்த கேஸ் இதுக்கு மேல வராது அப்படின்ற நம்பிக்கையில நீங்க போய் மக்களை ஏமாத்துற மாதிரி என்ன ஒரு பொம்பளை 15 வருஷமா வந்து வச்சு அப்புறம் என்ன நீங்க சொல்ல பாக்குறீங்க?
இன்னொரு வார்த்தை பேசுன என்ன பேசக்கூடாதுன்னு நீ என்ன பேசுற?
சீமான் இதை முடிவுக்கு கொண்டு வரதாவே இல்லையா? அவருக்கு அசிங்கமா இல்லையா? ஒரு பொண்ணு இந்த மாதிரி.
என்னடி மெதுவா பேசுங்க, என்ன மெதுவா பேசுங்க, கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன்.
அப்படி பேசுங்க.
ஆமா,
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்முனாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
நான் ஒதுங்கி என் பாட்டுக்கு பேசாம தான் இருக்கேன், சரி வேண்டாம் அப்படின்னு பேசாம தான் இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்களே நம்ம அமைதியா இருக்குமோ என்ன ஆகுது அப்படின்னா தேவையில்லாம திமுக மேல ஒரு பழி வருது. ஏன்னா
இந்த வார்த்தைய மாப்பிள்ளை கேட்டிருந்தா காது ஜவ்வு பிய்யற அளவுக்கு காப்பியிருப்பான். என் மாப்பிள்ளையோட ரேஞ்ச் தெரியாம பேசிட்டு இருக்கேனே.
ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு வழக்கு கொடுத்தா அவங்க எடுத்தே எடுக்கணும். அஇஅதிமுக எடுத்தாங்க, அவங்க ஓரளவுக்கு ரொம்பவே பண்ணாங்க. இவர் தான் வந்து ப்ரெஷர் போட்டு அதை ஆஃப் பண்ணிட்டாரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உங்களுக்கு தைரியம் இருந்தா சீமானுக்கு என்ன சொல்றேன்னா, அங்கங்க மேடை போட்டு மேடை போட்டு நீங்க தைரியமா பேச வேண்டாம். வாங்க இந்த ட்ரைப்ஸ் சேனலுக்கு வாங்க, கான்பரன்ஸ்ல பேசலாம் வாங்க.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கத்துல இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
இல்ல உங்க மனைவிக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குன்னா உங்க மனைவியை விடுங்க, நான் மனைவி கிட்ட சொல்றேன் நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி.
பாத்துக்கிட்டு இருந்த எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
எல்லாம் பழகிருச்சுடா. இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
தேன்மொழி சொன்ன போது நான் மனைவியா இருந்தேன், அப்ப நான் தேன்மொழி பிரச்சனையை கேட்டுக்கலையா? இப்ப அதே மாதிரி என் பிரச்சனை என்னன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாமா? தேன்மொழின்றது வந்து சீமானுக்கு வந்து முதல்ல என்கேஜ்மெண்ட் ஆச்சு இல்லையா? அந்த அந்த பொண்ணு கூட தான் நிச்சயதார்த்தம் ஆச்சு சீமானுக்கு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
அவங்க தான் வந்து எனக்கு போன் பண்ணி இந்த மாதிரி என் கூட என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு, அப்ப நீங்க யாரு அப்படின்னு கேட்டு அவங்க தான் எனக்கு சொன்னாங்க.
என்ன என்ன எழவி அது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் வந்து அவங்க அம்மாவை திட்டிட்டேன் அம்மாவை திட்டிட்டேன்றாங்க இல்லையா, அவங்க அம்மாவும் சேர்ந்துதான் நிறைய பெண்களோட வாழ்க்கை பாவம் அநியாயமா சீரழிஞ்சு போயிருக்கு. அவங்க அம்மா ஒரு வார்த்தை கேட்டாங்க, நான் சீமான
அந்த பயலுக்கு புத்தி சொல்றத விட்டு ஏறா இறங்குடா தாண்டாங்கிறீங்க.
இவ ஒருத்த காஞ்ச சருகுல மூத்திரம் பெஞ்ச மாதிரி லொட லொடன்னு. நீ இவனை பத்தி எல்லாம் கவலைப்படாத, நீ ரவுண்டு கட்டி விடுறா லவ்ஸ.
அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, என்கிட்ட நான் எல்லாம் செலவு பண்ணி நான் என்னோட இதெல்லாம் இது பண்ணி நான் சீமானை நம்பிட்டு உட்காந்துட்டு இருந்தா நீங்க எனக்கு புதுசா வந்து நீங்க இப்போ மனைவின்றீங்க.
அப்படியே கல்யாணம் நடந்தாலும் அதுக்கு பேரு கல்யாணம் அல்ல, ஈவ்டீசிங். புரியல? உனக்கு புரியாது. பெண்கள் சமுதாயத்தையே கேவலப்படுத்துவதாக அர்த்தம்.
தேன்மொழியோட கதவை என்கிட்ட வந்த போது சீமான் இதே மாதிரி தான் தடுத்தாரு. இல்ல நீ ஒன்னும் அவ ஒரு தேவையற்ற கதாபாத்திரம், நீ ஒன்னும் கேட்க வேண்டாம் அப்படின்னாரு. ஆனா நான் போய் கேட்டேன்.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அந்த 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 கட்சியில யார் பெண்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாம் கேட்கலாம்ல என்னன்னு. இதுல ஒண்ணுமே உண்மைத்தன்மை இல்லாம இந்த கேஸ் இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்குமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்ச
வருமா? இப்ப இவரே வந்து தலையில மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி அன்னைக்கு மேடையில சொன்னதுக்கு தான் திரும்பியும் இது வந்து ஸ்டார்ட் ஆயிக்குச்சு. சும்மா இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனை இப்ப ஸ்டார்ட் ஆகி இருந்திருக்காங்க.
இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா?
அண்டையத்தோட பாக்குறியா நீ?
அப்படின்னு வச்சுக்கங்களேன்.
இந்த பார், நான் அரசியல்வாதி.
எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
Seeman பண்ற டார்ச்சரை யார்கிட்ட தான் போய் சொல்ல நாங்க வந்து அப்பதான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
திருட்டு ராஸ்கல், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? என்னடா உளற? நான் உளறேனா? சரி சரி, டென்ஷன் ஆக வேணாம். நம்ம மாதிரி பெரிய மனுஷனுங்களா வசதி வாய்ப்புன்னு வரும்பொழுது இது மாதிரி தவறுகள்லாம் செய்யறது சகஜம்தான்.
நம்ம ரெண்டு பேரும் பிசிக்கலி இதா இருக்கிறது வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அவர் தான் அப்படின்னு தெரியாம அவர் எடுத்து வச்சிருப்பாரா? சோ திடீர்னு வந்து ஏதாவது அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி நீ தப்பான பொண்ணுன்ற மாதிரி நான் பண்ண வச்சிருவேன்.
நம்பிக்கை துரோகம், துரோகத்துக்கு மன்னிப்பே கிடையாது.
லண்டன்ல இருந்து மதிவாதனன்னு சொல்லி ஒரு இவ நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அவங்க எல்லாம் இவரோட ஆட்கள் தான். ஏன்னா இவருக்கு பெரும்பாலும் எல்லா ஆட்கள் லண்டன், சுவிட்சர்லாந்து, மிரட்டுறது எல்லாமே சுவிஸ் இல்லாட்டி நமக்கு லண்டன், ரெண்டு ஏரியால தான் பண்ணுவாங்க. அதுவும் லண்டன்ல தான் மிரட்டுவாங்க. அவங்க கொடுத்துருக்கிற எத்தனை மெசேஜஸ் வந்து என்கிட்ட மொபைல்ல இருக்குன்னா அதை நான் இந்த வாட்டி காவல்துறையிட்ட காமிச்சேன். அவங்க அதை அப்படிதான் போடுவாங்க, அந்த உங்க வீடியோஸை நாங்க டெலிகாஸ்ட் பண்ணிடுவோம் உங்களோட வீடியோஸ் அப்படின்னு. அது யார கண்ட்ரோல்ல இருக்குது அப்படின்னா சீமான் கண்ட்ரோல்ல இருக்கு.
சொல் தலை உங்க அப்பா. ஆனா தப்பு தப்பு.
நீங்க இந்த ஸ்டாண்ட்ல கிளியரா இருக்கீங்க, நீ என்னோட எதிரி தான் அப்படின்னு நீங்க கிளியரா இருக்கீங்கன்னா ஏன் வந்தீங்க என்கிட்ட?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தலைவன்றது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு தலைமுறையோட மொத்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வித்துறாத, அப்படியே போயிரு, ஆனா அசிங்கப்பட்டு போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.